So hi hello welcome back to the new video. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ வந்து ராம்நாடு தான் கிளம்ப போகிறோம். ஸோ அந்த விழாக்கில் வந்து அதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ எதனால் நம்ம ராம்நாடு போகிறோம், ஏன் போகிறோம், எதுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ அதுக்கு முன்னாடி காலையில் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 6 மணி ஆகுது. ஸோ நம்ம இப்போ சீக்கிரமாக கிளம்புனா தான் நம்ம சீக்கிரமாக அங்கே போய் ரீச் ஆக முடியும். அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதில் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் தான் போகிறோம். ஸோ பைக்கு நம்மளுக்கு வந்து போகல, பைக் கிடைக்கல கொஞ்சம். ஸோ அதனால் நம்ம பஸ்ஸில் போயிட்டு அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் போக போக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ நேராக வீடியோக்குள்ளே வாங்க போயிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம ஏரியாவிலேருந்து நம்ம வந்து பஸ் ஏறி நம்ம நியூ பஸ் ஸ்டாண்டு தான் போயிட்டுருக்கோம். அதாவது புது பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல புது பஸ் ஸ்டாண்டு போயிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேராக தூத்துக்குடிக்கு தான் பஸ் ஏறணும். தூத்துக்குடிக்கு பஸ் ஏறி தான் நம்ம போகணும் ராம்நாடுக்கு. ஸோ ராம்நாடுக்கு த்ரூவாக பஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தா தூத்துக்குடியிலேருந்து டைமிங் தான் இருக்குது. ஸோ விடிய காலையில் 3 மணி அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸில் ஏறி தூத்துக்குடியிலேருந்து தான் போகிற மாதிரி இருந்ததுனால தூத்துக்குடிக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ ஒரு காலையில் டிஃபனை குடிச்சிட்டு கடையில் அவனே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் வந்து ஒரே ஒரு பஸ்ஸு ராம்நாடு பஸ்ஸு நின்றுச்சு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆகுமா, 1 மணிக்கிட்ட தான் ஆகும் அப்படிங்காங்க போய் ரீச் ஆகிறதுக்கு. ஸோ ஒரு சில கண்டக்டர் வந்து சொல்லவும் மாட்டேங்காரு பஸ் எப்போ வரும் அப்படின்னு. ஸோ அதனால் நம்ம வந்து அந்த பஸ்ஸில் போகலாமா வேணாமான்னு யோசிச்சிருந்தோம். அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பஸ்ஸு நிற்கிதுல மஞ்சள் கலரில். ஸோ அதில் தான் போகலான்னு ஒரு ஐடியா. ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா அந்த பஸ்ஸு வந்து பாதி தூரம் தான் போகுமா. அதாவது வந்து பார்த்திங்கன்னா சாயக்குடின்னு ஒரு ஏரியா இருக்குது, அதுக்கு முன்னாடி அது வரைக்கும் தான் போவோம். அதுலேருந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பஸ்ஸு பிடிச்சி ராம்நாடு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாயக்குடி அந்த பஸ்ஸில் தான் ஏறி நம்ம சாயக்குடி ஏரியாவுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா உங்களுக்காண்டி தான். அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கர்ணபுரா கேட்டிங்க, அதுக்காண்டி தான் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கேமரா பேக்கையும் கொண்டு போயிருக்கோம். ஸோ கேமராவில் வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா பஸ் ட்ராவல் தான் இதில் வந்து இருக்கும். ஸோ அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேல்ஸ் வீடியோவுமே இதில் வந்து கொஞ்சம் வரும். அடுத்து வந்து அடுத்த வீடியோவில் வந்து கொஞ்சம் ஃபுல்லாக இது பண்ணுவோம், மேக் பண்ணி போடுவோம். ஸோ இப்போ நேராக போயிட்டு நம்ம அங்கே இறங்கி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இருக்குல்ல ராம்நாடு பஸ்ஸு, ஸோ அதில் ஏறியாச்சு. அதில் ஏறி பார்த்திங்கன்னா இப்போ வந்து ராம்நாடுக்கு தான் இப்போ வந்து நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். ஸோ ஃபைனலி பார்த்திங்கன்னா ராம்நாடு நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம். இந்த இருக்குல்ல ராம்நாடு ரீச் ஆகி இப்போ இங்கேருந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாயோட ஏரியா இருக்குது. ஸோ அங்கே தான் போகணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து நம்ம வந்து ஒரு சின்ன பஸ்ஸை பிடிச்சி, அதாவது திருப்பாலைக்குடி அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்குது. ஸோ அங்கே தான் பாய் இருக்காப்புல, அவங்க ஏரியாவுக்கு தான் இப்போ நம்ம வந்து போகணும். ஸோ அதுக்காண்டி தான் நம்ம வந்து இப்போ வந்து ராம்நாடு பஸ் ஸ்டாண்டில் இறங்கி பஸ்ஸுக்காண்டி நம்ம இப்போ வந்து போயிட்டுருக்கோம். ஸோ நேராக போயிட்டு இப்போ அந்த பஸ்ஸு ஏறி அங்கேருந்து போகலாம். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா திருப்பாலைக்குடியில் இறங்கியாச்சு. இப்போ பாயை கூப்பிட்டோம், அவர் வந்து நம்மளை பைக்கில் வந்து பிக்கப் பண்ண வந்திருக்காரு. அது போக வந்து பார்த்திங்கன்னா மதுரை பசங்க வந்தாங்க. ஸோ அவங்களும் நம்ம கூட தான் புறா எடுத்துகிட்டு இந்த முன்னாடி பைக்கில் போயிட்டுருக்காங்க. ஸோ இப்போ நேராக பார்த்திங்கன்னா பாயோட கேஜ் வந்துருச்சு. ஸோ அவரோட லாஃப்ட்டை தான் இப்போ நம்ம வந்து விசிட் பண்ணி பார்க்க வந்திருக்கோம். ஸோ ஆனால் புறா ஃபுல்லுமே தரமாக இருக்குது, எல்லாமே கர்ணப்புறா தான், 100% ரிசல்ட் கூடியது. அங்கே
குங்குமப்பூவே, குஞ்சு புறாவே, குங்குமப்பூவே, குஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே.
சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா
குங்குமப்பூவே, குஞ்சு புறாவே, குங்குமப்பூவே, குஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே.